தோல்வி பயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கே ஒத்துக்கிட்டாங்க. ஏப்ரல் 19 வரை அவர்கள் காத்திருக்க தயாராக இல்லை. இன்னைக்கே அவங்க விட்டு கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருந்தால் நாங்கள் என்ன சொல்றது? ஜூன் 4ஆம் தேதி இங்க இருக்கீங்களா? டிக்கெட் போட எங்கேயாச்சும் வெளியே போறீங்களா? ஜூன் 4ஆம் தேதி கோயம்புத்தூர்ல இருப்பீங்களா, வெளியே போவீங்களா? குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டீங்க, ஊருக்கு தான் இருப்பீங்க. 4ஆம் தேதி ரிசல்ட்டை பார்த்து பேசுவோம்.
அந்த 15 வாக்குறுதி சொல்லியிருக்கீங்க இல்லையா?
15 வாக்குறுதி சொல்லனே, 100 வாக்குறுதி சொல்லியிருக்கோம்.
100 வாக்குறுதி இதைய 10 ஆண்டுகள்ல இதுக்கு முன்னாடி செயல்படுத்த முடியாததுக்கு என்ன காரணம்?
இன்னைக்கு பொறுப்பெடுத்து நாங்க நிக்கிறோம். என்ன கேள்வி கேட்கறீங்க? ஒரு மனசாட்சியோட கேட்கறீங்களா? நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேட்கறீங்களா? வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்லுவேன், தப்பா போயிடும், அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும், தப்பா போயிடும். வாய் இருக்குன்னு நீங்க இதே கேள்வி எல்லா வேட்பாளர்ட்டையும் கேட்பீங்களா? புதுசா மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுது இன்னைக்கு பிஜேபி 2024. அப்ப ஏன் 2014 செய்யல? இல்ல புல்லட் ட்ரெயின் விடுவோம், ஏன் 1991 செய்யல? இன்னைக்கு என்ன சிந்தனை இருக்கு? இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை? மக்கள் கோரிக்கை என்ன இருக்கு? தீர்க்கப்படாத பிரச்சனை இருக்கு. அதான அப்ப எல்லா கமிஷன் எல்லா கட்சியும் மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கேட்கலாமே. ஏன் நீங்க 1960 இதை பத்தி யோசிச்சு அப்பயே புல்லட் ட்ரெயின் விடல? கேட்கிற கேள்வி ஒரு நாய் இருக்கணும்னு. ஆனா இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கு. பத்திரிகை நண்பர்கள் நீங்க கேட்கிற கேள்வியில கொஞ்சம் அறம் இருக்கான்னு பார்த்து கேளுங்க. அறம் இருக்கான்னு நீங்க கொஞ்சம் நீங்க கேட்கிற கேள்வியில அறம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாருங்க. அறம் இருக்கான்னு நீங்க கேட்கிற கேள்வி அறம் இருக்கான்னு பாருங்க. அண்ணாமலைக்கு ஒரு நாயும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நாய் இருக்கக்கூடாதுன்னு, எல்லாத்துக்கும் ஒரே நாயம் தான் இருக்கணும்.
கட்சி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இல்லைண்ணே 2 ரூபா குறைக்கலனே, பெட்ரோல் டீசல் வந்து 10 ரூபா 7 ரூபா தீபாவளி அன்னைக்கு குறைச்ச போன வருஷம், அது நீங்க பாக்கலையா?
இல்ல இப்ப தேர்தல் நெருங்கனால குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சரி, நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் 5 ரூபா 4 ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்கல்ல, அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்களா இது வரைக்கும்?
இல்லன்னா சிலிண்டருக்கு குறைச்சிருக்காங்களா அதை கேட்கறோம்னா குற்றச்சாட்டு
இல்ல, இது வரைக்கும் நீங்க இல்ல சிலிண்டருக்கு 100 ரூபா குறைக்கிறேன்னு திமுக சொன்னாங்க, கேட்டீங்களா இது வரைக்கும்? நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும்.
கேட்டிருக்காங்க, வாக்குறுதிகள் கேட்டிருக்காங்கன்னா
இல்ல நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும். இந்த ஜேர்னலிஸ்ட் நேத்துல நம்ம சண்டை போட்டிருக்கோம். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டயோ ஒரு திமுக தலைவர்கிட்டயோ அண்ணா நியாயமா இருங்கண்ணே, சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கும் நியாயமா கேளுங்க.
கண்டிப்பாண்ணா.
திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி 2021 சொல்லியிருக்காங்க, நாங்க சிலிண்டருக்கு 100 ரூபா குறைப்போம். முதல்வர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா? ஏன்னா வெக்கமா இல்லையா? 100 ரூபா குறைக்காம உங்களுக்கு சொல்ல ஸ்டாலினை சொல்றேன், 100 ரூபா குறைக்காம வந்தீங்க நீங்க கேட்கலையா?
கனிமொழி வந்து கோவைக்கு கனிமொழி கோவைக்கு வரும்போது எம்பி வரும்போது நாங்க கேட்டிருக்கோம்.
நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா? கேட்டீங்களா?
கோயம்புத்தூருக்கு வந்து 3 வருஷம் ஆட்சிக்கு வந்து எந்த இடமும் செய்யலன்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
ஒரு நிமிஷம், நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா? நீங்க கேட்டீங்களா? சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, சொல்லுங்க, கேட்டீங்களா?
தம்பி தம்பி
ஒரு நிமிஷம், நாங்க 2 ரூபா 3 ரூபான்னு சொல்லாதீங்க. பெட்ரோல் டீசல் விலையை 2 வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க.
அவங்க
2 வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க. 2 வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கேன்னு பாருங்க.
தம்பி
எங்களை பாஜக காரங்கிறாங்கன்னா கேள்வி கேட்டதுக்கு.
அறத்தோட சொல்ல, நீங்க தேர்தல் வாக்குறுதி பிரதர், தேர்தல் வாக்கு நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
சரி இரு. ஏன்பா?
தேர்தல் வாக்குறுதி 2021 திமுக சொல்லியிருக்காங்க, நாங்க எல்பிஜி சிலிண்டருக்கு 100 ரூபா குறைப்போம், பெட்ரோல் டீசல் 5 ரூபா 4 ரூபா குறைப்போம் சொல்லியிருக்காங்க. குறைச்சாங்களா? இல்லை, நாங்க சொல்லாம குறைச்சிருக்கோம். அது நண்பர் சொல்ற 2 ரூபா கிடையாது. நண்பர் திரும்ப கேட்டிருக்கணும்ல, அண்ணா எலெக்ஷனுக்கு மட்டும் 2 ரூபா குறைக்கல, போன தீபாவளிக்கு 10 ரூபா 7 ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு 3 ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு 2 ரூபா குறைச்சிருக்காங்க. அது கேட்டிருந்தாரு நல்ல ஜேர்னலிஸ்ட். இவர் என்கிட்ட கேள்வி எப்படி கேட்கிறாரு? அண்ணா எலெக்ஷன் மாதிரி 2 ரூபா குறைச்சிங்க, எலெக்ஷன் மாதிரி யாருங்க 2 ரூபா குறைச்சா? 2 வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கோம்? கேள்வியில அறம் இருக்கணும், கேள்வியில உண்மை இருக்கணும், கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும்.
எல்லா அரசியல் தலைவர்களும் கேட்கறதா?
உப்பு இருக்கான்லாம் கேக்குறது. நீங்க ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு இன்ஸ்பிரேஷன்லாம் சொல்றீங்க. நம்ம இந்த மாதிரி
ஆமாண்ணே, ஒரு நிமிஷம், மக்கள் முடிவு பண்ணிட்டேனே. நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும். நான் ஆனஸ்டா சொல்றேன், பத்திரிகையாளர்னா ரெண்டு கொம்பு கிடையாதுண்ணே. அதே மாதிரி அரசியல்வாதினால் ரெண்டு கொம்பு இல்லை.
கேள்வியே அதிகார மையமும்
ஒரு நிமிஷம், மக்கள் தான் பாக்குறாங்க சார், மக்கள் தான் பாக்குறாங்க. நீங்க நியாயமா இருந்தா இந்த நாடு எப்போ முன்னேறி இருக்குமே. மக்கள் தானே பாத்துட்டு, உங்களையும் மக்கள் பாக்குறாங்க, என்னையும் மக்கள் பாக்குறாங்க. பத்திரிகையில அறம் இருக்கான்னு மக்கள்கிட்ட நான் கேட்கிறேன்.
இல்ல, அந்த 2 ஆண்டுகள்ல எத்தனை முறை அப்படின்ற புள்ளி விவரத்தை சொன்னீங்கன்னா வசதியா இருக்கும்.
பத்திரிகையில அறம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். பத்திரிகையில அறம் இருக்கான்னு கேட்கிறேன் சார். ஒரு நிமிஷம், கம்ப்யூட்டருக்கு கூகுள் இருக்கு. மத்திய அரசு எத்தனை முறை பெட்ரோல் குறைச்சு உங்களுக்கு தெரியாது? உங்களுக்கு தெரியாம மாதிரி சின்ன பாப்பாவா நீங்க? சின்ன பாப்பாவா? ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பாப்பாவா? பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைக்கவே இல்லை, குறைக்கவே இல்லை.
கடந்த 2 ஆண்டுகள்ல குறைச்ச மாதிரி
தீபாவளிக்கு 10 ரூபா 7 ரூபா குறைக்கல பெட்ரோல் டீசல். 2 வருஷத்துக்கு முன்னாடி,
இல்ல, 2 ஆண்டுகள்ல
2 ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் நாங்க 10 ரூபா 7 ரூபா குறைக்கல. உண்மையாலுமே நீங்க குறைக்கலன்னு சொல்றீங்களா?
இல்ல, சரியா ஞாபகம் நீங்க சொல்லுங்க.
Are you that confident?
அந்த டேட்டா
இல்ல இல்ல இல்ல, I want test you. Are you that confident?
இல்ல எனக்கு
போன தீபாவளி 10 ரூபா 7 ரூபா நாங்க குறைக்கல.
ஞாபகம் இல்ல.
ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்லைன்னு சொல்லுங்க. தெரியாத கேள்வி கேட்காதீங்க, தெரியாத கேள்வி கேட்காதீங்க. ஞாபகம் இல்ல தெரியாதுன்னு விட்டுருங்க.